வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கல்கிசை நீதிமன்ற சம்பவம், பிணை வழங்கப்பட்ட போலீஸ் அதிகாரிக்கு அமோக வரவேற்பு. மருந்துக்கு பற்றாக்குறை, நிலைமை மோசமாக உள்ளதாக எச்சரிக்கை. வலிகாமம் வடக்கில் விடுவித்த காணியை அபகரிக்க முயற்சியில் அரசாங்கம். போலீசார் தலைமையில் தையிட்டி திஸ்ஸவிகாரையில் திடீர் விழாக்கோலம். மோசடி விவகாரம், மைத்ரிபால சிறிசேனவிடம் 5 மணி நேர விசாரணை. யாழில் வன்முறை குழு அட்டகாசம், வாகனங்களுக்கும் தீ வைப்பு. 11 இளைஞர்கள் கடத்தி படுகொலை, கரன்னாகொடவுக்கு தண்டனை தேவை, பொன்சேகா வலியுறுத்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணி ஒருவரை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரணை செய்த கல்கிசை நீதவான் பசன் அமரசேன குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தருக்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 2 சரீரப்பிணைகளின் அடிப்படையில் பிணை வழங்கியுள்ளார். மேலும் நீதவான் இந்த வழக்கை இணக்கம் பெறும் நோக்கில் இணக்க சபைக்கு அனுப்புமாறு உத்தரவிட்டார். வழக்கின் அடுத்த விசாரணை நவம்பர் 17ஆம் தேதி நடைபெறும் என கல்கிசை நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இதேவேளை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பின்னர் குறித்த போலீஸ் அதிகாரிக்கு நீதிமன்றத்துக்கு வெளியே அமோக வரவேற்பு வழங்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டுக்குள் மருந்து பற்றாக்குறை தீரும் என சுகாதார அமைச்சு உறுதியளித்துள்ள போதிலும் நிலைமை மோசமாக உள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்கள் சங்கத்தின் கூட்டணியின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்தார். பல பெரிய வைத்தியசாலைகளில் 100க்கும் அதிகமான மருந்துகள் மிகையாக உள்ளதாக வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இந்த மிகை இருப்புக்கு மத்தியில் உயிர்காக்கும் மருந்துகள் மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு நீடிக்கிறது. சுகாதாரத்துறையின் ஆழமான நிர்வாகம் மற்றும் அரசியல் தோல்வி என்றும் இதை மருத்துவர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. முன்னாள் மற்றும் தற்போதைய சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளை இந்த பிரச்சினைக்கு நேரடியாக பொறுப்பாளிகள் என மருத்துவம் மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்கள் வர்த்தக சங்கத்தின் கூட்டணியின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்தார். யாழ் வலிகாமம் வடக்கு தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் நகுலேஸ்வரம் கிராம அலுவலர் பகுதியில் கடற்படைக்கு ரேடர் அமைக்கும் நோக்குடன் 2 ஏக்கர் காணியை சுவீகரிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வலிகாமம் வடக்கு பகுதியில் அண்ணளவாக 300 ஏக்கர் நிலப்பரப்பு இன்னும் கடற்படையின் கட்டுப்பாட்டின் கீழே உள்ளது. இவ்வாறு இருக்கையில் இந்த பகுதிகளுக்கு மேலதிகமாக தற்போதைய சுவீகரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்கான பகிரங்க அறிவித்தல் தெல்லிப்பளை பிரதேச செயலாளரால் விடுவிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கில் காணிகளை விடுவிப்பதற்காக அனுர அரசு மீண்டும் மீண்டும் கூறுகின்ற போதிலும் வாக்குறுதிக்கு அமைய எந்தவொரு விடுவிப்பு நடவடிக்கையும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. அத்துடன் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் காணிகள் பலவற்றில் இருந்து இன்னும் கடற்படை வெளியேறாத நிலையே காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில் தற்போது கடற்படைக்கு ரேடர் அமைக்கும் நோக்குடன் மேலும் 2 ஏக்கர் காணியை சுவீகரிப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
Yazhpanam Thaiyiddy திஸ்ஸவிகாரையில் போலீசாரின் முழுமையான பங்களிப்புடன் இன்றைய தினம் விழா ஒன்றுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இது பொதுமக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு இன்னும் ஓரிரு வாரத்துக்குள் தீர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். தீர்வொன்றை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகள் காணிகளின் உரிமையாளர்களுடன் விகாரையின் நிர்வாகத்துடன் இடம்பெற்று வருகின்றது. அரச உள்ளக மட்டத்திலும் விரைவுக்கான தீர்வுக்கான சில முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விகாரையைச் சார்ந்த மத அனுஷ்டான விழா ஒன்றுக்கு ஏற்பாடுகள் இடம்பெற்று வந்தன. சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய போலீசார் விழாவை முன்னின்று ஏற்பாடு செய்கின்றமை பல்வேறு விசனங்களை உருவாக்கியுள்ளது. திஸ்ஸ விகாரையில் இடம்பெறும் முன்னெடுப்புகளை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள் சிலர் நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளனர். இதன்பொழுது இராணுவத்தினரும் போலீசாரும் புலனாய்வாளர்களும் பிரதேச சபை உறுப்பினர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டதோடு ஒளிப்படங்களையும் எடுத்தனர். அத்துடன் பலாலி போலீஸ் நிலையத்தின் புதிய பொறுப்பதிகாரி அங்கு விரைந்து சென்று பிரதேச சபை உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டையை வாங்கி பெயர் விவரங்களை பதிவு செய்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று காலை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்காக வருகை தந்தார். அதன்படி சுமார் 5 மணி நேரம் வாக்குமூலங்களை பதிவு செய்த பிற்பாடு பிற்பகல் 2 மணிக்கு அவர் ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறியுள்ளார். 15 ஆண்டுகளுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் தொடர்புடைய ஒரு நிறுவனத்தில் நடைபெற்ற மோசடி தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆணைக்குழுவின் முன் அழைக்கப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சண்டிலிப்பாய் வடக்கு பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் வன்முறை குழு ஒன்று புகுந்து அட்டகாசம் செய்துள்ளது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மோட்டார் சைக்கிளில் வந்த முகமூடி அணிந்த 4 பேர் கொண்ட அடையாளம் தெரியாத குழு ஒன்று மேற்குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் புகுந்துள்ளது. இதன் பொழுது வீட்டின் முற்றத்தில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்கு மண்ணை ஊற்றி அதற்கு தீ வைத்துள்ளனர். அதே இடத்தில் நிறுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளையும் எடுத்து வீட்டிற்கு சென்று சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மல்லாகம் வீதி மாசியப்பட்டி சந்தையின் வீதியின் நடுவில் வைத்து தீ வைத்துள்ளனர். இதுகுறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாணவர்கள் உள்ளிட்ட 11 இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தமைக்காக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட போன்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில் வசந்த கரன்னாகொட, ஷவேந்திர சில்வா போன்ற தளபதிகளுக்கு சர்வதேசத்தால் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் சரத் பொன்சேகாவுக்கு தடைகள் விதிக்கப்படவில்லை என்று மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளர் கூறியதை அவதானித்தேன். அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவால் முதன் முதலில் எனக்குத்தான் தடை விதிக்கப்பட்டது. இந்த தடைகள் காரணமாக நான் இன்றளவும் அமெரிக்காவுக்கு செல்ல முடியாது. ஆனால் ராஜபக்சர்களுக்கு தடை இல்லை. அவர்கள் சுதந்திரமாக அமெரிக்காவுக்கு சென்று வருகிறார்கள். அத்துடன் கரன்னாகொட போன்ற இழிவான செயல்களில் நான் ஈடுபட்டதில்லை. மாணவர்கள் உள்ளிட்ட 11 இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தது கரன்னாகொட என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். எனவே அத்தகைய நபர்களுக்கு பொருளாதார தடைகள், பயணத் தடைகள் மட்டும் போதாது. அவர்கள் சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்கள் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வதில் தாமத நிலை ஏற்பட்டுள்ளது. நீதிமன்றம் இது தொடர்பில் கரிசனையுடன் செயற்படுகின்ற போதிலும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தாமத நிலையை ஏற்படுத்தியுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளுக்கு நிதி கிடைக்காமையால் அது தொடர்பான வழக்கு எதிர்வரும் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த 1ஆம் தேதி மூன்றாம் கட்ட அகழ்வு பணி தொடர்பில் யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெறாமை காரணத்தால் அந்த வழக்கு 13ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் ஏற்கனவே 2 கட்டங்களாக அகழ்வு பணிகள் இடம்பெற்று வந்துள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நிறைவடைந்துள்ள நிலையில் 239 எலும்புக்கூடுகளும் 72 சான்று பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் இருப்பதாக சந்தேகம் ஏற்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டிருந்தது. குறித்த அகழ்வு பணியை மேலும் 8 வார காலம் மேற்கொள்ள சட்ட வைத்திய அதிகாரி நீதிமன்றுக்கு அனுமதி கோரியிருந்த போதும் அதற்கான பாதீடு அரசாங்கத்தால் ஒதுக்கப்படாமையால் வழக்கு திகதியிடப்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தில் மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றங்கள் இடம்பெற்றமைக்கான, அதாவது இனப்படுகொலைக்கான ஒரு சாட்சியாக செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி உள்ளது என பாதிக்கப்பட்ட தமிழ் தேசிய இனம் கூறி வருகின்ற நிலையில் அந்த விசாரணைகளை துரிதப்படுத்தி அகழ்வுகளை மேற்கொள்ள அரசாங்கம் அதிக சிரத்தை காட்டாமல் காலத்தை இழுத்தடிப்பு செய்கின்றமை பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களிடம் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் குறித்து சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செம்மணி விவகாரம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள அரசாங்கத்திடம் தடயப் பொருட்கள் மட்டுமன்றி சாட்சியம் அளிக்க தயாரான படைத்தரப்பைச் சேர்ந்தவர்களும் இருக்கின்றனர். குறிப்பாக மாணவி கிருஷாந்தி கொலை வழக்கில் மரண தண்டனை கைதியாக உள்ள ராணுவ கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ செம்மணியில் 300 முதல் 400 பேர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக அவர் முன்னர் தெரிவித்திருந்ததோடு செம்மணி புதைகுழி குறித்து சாட்சியம் அளிக்க தான் தயாராக இருப்பதாக தன்னுடைய மனைவி ஊடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் மூலம் தெரிவித்தார். அவரின் கருத்துக்கள் அங்கு இடம்பெற்ற மனித படுகொலைக்கான சாட்சியமாக உள்ளது. அவரின் சாட்சியங்களின் அடிப்படையில் அதனுடன் தொடர்புடையவர்கள், அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தவர்கள் என பலரை இனம் காண முடியும். இதேவேளை வலிந்து காணாமல் போனவர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் 29வது அமர்வில் இலங்கை சார்பில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் விவகாரத்தில் சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து தடயவியல் விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக தென்னிலங்கை கட்சிகள் வடக்கு கிழக்கில் இதுவரை பெற்றிராத வெற்றியை தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருந்தது. அனுர அலையாக வந்த வாக்கு என்றாலும் மக்களின் நம்பிக்கை அரசாங்கம் காப்பாற்ற வேண்டும். அதற்கு குறைந்தபட்சம் செம்மணி சித்துப்பாத்தி விவகாரத்தை என்றாலும் மனிதநேயத்துடனும் இதய சுத்தியுடனும் கையாண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் போலீஸ் பிரிவின் குடா கல்கமுவ பகுதியில் கூரிய ஆயுதத்தால் குத்தி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். 34 வயதுடைய நபர் ஒருவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். காயமடைந்த நிலையில் குருநாகல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்தார். கொலை செய்யப்பட்ட நபர் நேற்றிரவு தன்னுடைய சகோதரனின் வீட்டில் மற்றொரு குழுவுடன் மது விருந்தில் கலந்து கொண்டார். இதன்போது அவருடைய சகோதரனுக்கும் அவருக்கும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதாகவும் இதையடுத்து சகோதரர் அவரை வாளால் குத்திக் கொன்றதாகவும் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.